அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு இந்த திக்ரை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஏராளமான திக்ருகளையும் துஆக்களையும் பார்த்து வருகின்றோம். இந்த திக்ர் இருக்கின்றதே மிகவும் சிறந்த ஒரு திக்ர், நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய திக்ர், நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், ரப்பி ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி என்று வரக்கூடிய இந்த இரண்டே இரண்டு வார்த்தை, இதனை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்கர், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு திக்கர், அல்லாஹ்வின் பக்கம் நம்மை திருப்பக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான்.